விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு தரங்கம்பாடி கடலில் கரைக்கப்பட்ட 20க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள். நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கடற்கரையில் கூடி உற்சாக கொண்டாட்டம். நாடு முழுவதும் நேற்று விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்ட நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி பேரூராட்சிக்குட்பட்ட பொறையார், ஒழுகைமங்கலம், ராஜபுரம், குமரன் கோயில் தெரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் 1 அடி முதல் 8 அடி வரை உள்ள பல வண்ண நிறத்தில் பல்வேறு வடிவங்களில் விநாயகர் சிலைகள் வைத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜை செய்து நேற்று வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகரை கடலில் கரைப்பதற்காக பொறையார் கடை வீதியிலிருந்து சுமார் 20க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் மேளவாத்தியங்கள் முழங்க இளைஞர்கள் ஆரவாரத்துடன் கலர் பொடிகளை தூவி பட்டாசுகள் வெடித்து உற்சாகமாக நடனமாடி ஊர்வலமாக எடுத்து வந்து தரங்கம்பாடி கடலில் கரைத்தனர். 8 அடி கொண்ட விநாயகர் சிலை கிரேன் உதவியுடன் கரைக்கப்பட்டது. சிறுவர்கள் தங்கள் வீட்டில் வைத்து பூஜைகள் செய்த சிறிய அளவிலான விநாயகர் சிலைகளை கடற்கரைக்கு கொண்டு வந்து சூடமேற்றி கடலில் கரைத்தது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. விநாயகர் சிலைகள் ஊர்வலம் காரணமாக பொறையார் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.